வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. India பல்வேறு கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் கொண்ட பன்முகத்தன்மை வாய்ந்த நாடாகும். இந்தியாவின் பன்முகத்தன்மை என்பது அதன் உணவுப் பழக்கங்களிலும் நீள்கிறது. இந்தியாவில் இறைச்சி நுகர்வுக்கு முக்கிய காரணம் நகரமயமாக்கல் மற்றும் குறிப்பாக புரதச்சத்து நிறைந்த உணவுகள் மீதான ஆர்வம் அதிகரித்து வருவதாகும். தேசிய சுகாதார மற்றும் குடும்ப கணக்கெடுப்பு அறிக்கையின்படி அதிக இறைச்சியை உண்ணும் டாப் பத்து இந்திய மாநிலங்கள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, நாகாலாந்து. இந்தியாவில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்களில் நாகாலாந்தில்தான் அதிக அசைவ உணவு உண்பவர்கள் உள்ளனர். இங்கு இறைச்சி நுகர்பவர்களின் எண்ணிக்கை தொன்னூற்று ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் விட அதிகமாக உள்ளது. இரண்டு, மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்தில் கிட்டத்தட்ட தொன்னூற்று ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம் மக்கள் அசைவ உணவு உண்பவர்களாக இருக்கிறார்கள். இதன் மூலம் மேற்கு வங்கம் இரண்டாவது இடத்தில் உள்ளது. மூன்று, கேரளா. கேரளா மக்களுக்கு மாட்டிறைச்சி மீதிருக்கும் தீரா காதல் நாம் அறிந்ததுதான். இருப்பினும் மாட்டிறைச்சி மட்டுமின்றி ஆட்டிறைச்சி மற்றும் பன்றி இறைச்சியுடன் சேர்த்து கோழி இறைச்சியும் கேரள மக்களின் உணவுகளில் ஆதிக்கம் செலுத்துகிறது. நான்கு, ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசம் அதன் கடலோர இருப்பிடத்தின் தாக்கத்தால் தொன்னூற்று எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் இறைச்சி நுகர்வை பதிவு செய்துள்ளது. இதன் மூலம் நான்காவது இடத்தில் உள்ளது. ஐந்து, தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட தொன்னூற்று ஏழு புள்ளி அறுபத்தி ஐந்து சதவீதம் மக்கள் அசைவ உணவுகளை உட்கொள்கிறார்கள். ஆறு, தெலுங்கானா. தெலுங்கானா மாநிலம் மிக நெருக்கமாக பின்தொடர்கிறது. அதன் மக்கள் தொகையில் தொன்னூற்று ஏழு புள்ளி மூன்று சதவீதம்க்கும் அதிகமானோர் இறைச்சியை உட்கொள்கிறார்கள். பாரம்பரிய உணவுகளில் பெரும்பாலும் கோழி, ஆட்டிறைச்சி மற்றும் மீன் ஆகியவை அடங்கும். ஏழு, ஜார்க்கண்ட். கிழக்கு மாநிலமான ஜார்க்கண்டிலும் தொன்னூற்று ஏழு சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் இறைச்சி உண்பவர்களாக உள்ளனர். கோழி, ஆட்டிறைச்சி மற்றும் மீன் ஆகியவை மாநிலத்தில் பிரபலமான அசைவ உணவுகளாக உள்ளன. எட்டு, ஒடிசா. ஒடிசா மக்கள் தொகையில் சுமார் தொன்னூற்று ஆறு சதவீதம் பேர் அதிக இறைச்சியை உட்கொள்கிறார்கள். இந்த மாநிலத்தில் மீன், கோழிக்கறி மற்றும் ஆட்டிறைச்சி உள்ளிட்ட பல்வேறு அசைவ உணவு வகைகள் மக்களால் விரும்பி உண்ணப்படுகின்றன. ஒன்பது, திரிபுரா. திரிபுராவில் தொன்னூற்று ஐந்து சதவீதத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இறைச்சி உண்ணும் வழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இந்த மாநில மக்களின் உணவுகளில் பன்றி இறைச்சி, மீன், கோழி மற்றும் ஆட்டிறைச்சி ஆகியவை அடங்கும். அவை அதன் பன்முகத்தன்மை கொண்ட மரபுகளை பிரதிபலிக்கின்றன. பத்து, கோவா. கோவா தொன்னூற்று மூன்று புள்ளி எட்டு சதவீதம் மக்கள் தொகையுடன் பத்தாவது இடத்தில் உள்ளது. இங்கு போர்த்துகீசிய தாக்கம் காரணமாக கடல் உணவு மற்றும் மாட்டிறைச்சி பிரதான உணவுகளாக உள்ளன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அரிமா மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.